வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு திரைப்படம் ஒன்று வெளியாகிறது. மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் உருவான விவசாயி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் மக்கள் மனதில் அந்த படமும் அதில் ஒரு அதில் வரும் அந்த விவசாயி என்ற பாடலும் மக்கள் மனதில் இன்று வரையும் அது ஓயாமல் இசைத்து கொண்டிருக்கிறது. அந்த பாடலை எழுதியவர் மருதகாசி மருதகாசி என்று கவிஞர் அந்த பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடலுக்கு இசை கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அந்த பாடலை பாடியவர் டி எம் சவுந்தரராஜன். இந்த பாடலுக்கு நடித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இப்பொழுது இவர்கள் இந்த பாடலை எழுதியவரோ, இந்த பாடலை பாடியவரோ, இந்த பாடலுக்கு இசையமைத்தவரோ, இந்த பாடல் பாடலில் நடித்தவரோ இப்பொழுது இல்லை. ஏன்னா அன்றைய காலத்தில் விவசாயிகளுடைய பெருமையை போற்றும் அளவு இந்த பாடல் இருந்தது.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
அடுத்தபடியாக கூட இதில் ஒரு பாடல் வரிகள் கூட வரும். எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
பணம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்.
இந்த பாடலை எழுதியவர், இந்த பாடலுக்கு இசையமைத்தவர், இந்த பாடலில் இந்த பாடலில் நடித்தவர் இவர்கள் இன்றைக்கு இங்கே இருந்திருந்திருந்தால் அவர்கள் விவசாயிகளுடைய நிலைமை என்னவென்று தெரிந்திருக்கும். விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே விவசாயத்திற்கு ஏற்றதான விலை இல்லை. அதே போல் விதைகள், நம்முடைய நாட்டு விதைகள்லாம் குழி தோண்டு விதைச்சிட்டு இன்றைக்கி அவன் கொடுக்க வெளிநாட்டுக்காரன் கொடுக்கக்கூடிய ஹைப்ரிட் விதைகளை நாம் வாங்கி விதைத்து கொண்டிருக்கிறோம். இந்த விதைக்கு ம உரம் போடணும், மருந்தடிக்கணும், பல வேலைகள் இருக்குது, பல வேலைகள் இருக்குது. இதனால் விவசாயிகளுக்கு ஒரு லாபமும் கிடையாது. இன்றைக்கு எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் நமது கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? இன்றைக்கு விவசாயத்திற்கு தேவையான விதையிலிருந்து, மருந்திலிருந்து, உரத்திலிருந்து இன்றைக்கு நாம் வெளிநாட்டில் தான் கையேந்தி அதை வா வாங்கி கொண்டிருக்கிறோம். கையேந்த வை வைத்து விட்டார்கள் இங்கே ஆளுகின்ற அரசு அரசர்கள் அரசர்கள் விவசாயத்தை அழித்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள். இந்த விவசாயியுடைய நிலைமை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. வருகின்ற நாட்களில் மத்தியில் மாநில ஆளக்கூடிய அரசுகள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ நாம் மனிதர்கள் எல்லாரும் மண்ணை தான் சாப்பிடணும். மண் ஒன்று காஞ்ச மண் இல்லை ஈர மண்ணை தான் நாம் தின்னுட்டு சாகணும். அந்த நிலைமைக்கு.